எங்கள் தலைவர் ட்ரம்ப்பே எங்களை பாராட்டிட்டாருப்பா. இனிமேல் பாருங்க அமெரிக்க pakistan உறவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு. இப்படி தாங்க pakistan ரொம்ப பெரிய கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி தான் pakistan தூதரை அமெரிக்கா அசிங்கப்படுத்தி அனுப்பி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தானோட தூதரான கே வாகன் வந்து அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போகலாம் அப்படின்னு இவர் கூட ஒரு சில அஃபீஷியல் சேர்ந்து அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காங்க. கரெக்டாக லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டில் போய் வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி இவங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து காமிக்கும்போது அங்கே உள்ள அதிகாரிகள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைங்க உங்களோட விசால கான்ட்ரோவர்சியான குறிப்புகள் வந்து இருக்குது, அதனால உங்களை வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே அலோவ் பண்ண முடியாதுங்க, தயவு செஞ்சு நீங்கள் திரும்ப போயிருங்க அப்படின்னு இந்த மாதிரி அவங்க கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அவரும் வந்து சண்டை போட்டிருக்காரு. என்கிட்ட எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக வந்து இருக்கு, நான் வந்து அமெரிக்காவை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஏன் என்னை உள்ளே விட மாட்டீங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் பயங்கரமாக வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை உங்களை உள்ளே விடவே முடியாது, தயவு செஞ்சு உங்கள் நாட்டுக்கே திரும்ப போயிருங்க அப்படின்னு அமெரிக்காவே இவங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இவரோட சொந்த நாட்டுக்கே திரும்ப அனுப்பி வச்சுருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து சாதாரண பர்சன்ஸ் யாராவது வந்திருந்தா பரவாயில்ல, துர்க்மெனிஸ்தானுக்கான pakistan தூதர் வாகன் அவர்கள் எவ்வளோ பெரிய டிப்ளமேட்டு, இவர் போய் அமெரிக்காக்குள்ளே நுழைய முடியல அப்படின்னா அப்போ அமெரிக்கா பாகிஸ்தானை எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி pakistan என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்துட்டார்ல, இனிமேல் பாருங்க pakistan அமெரிக்க உறவுகள் ரொம்ப சுமூகமாக வந்து மாறப்போகுது. ஏன்னா F-16 போர் விமானத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கான நிதியையும் ட்ரம்ப் வந்து ஒதுக்கிட்டாரு. பாராளுமன்றத்தில் கூட ட்ரம்ப் வந்து எங்களை பாராட்டி பேசியிருக்காரு. இதனால எங்களோட உறவுகள் ரொம்ப ஸ்மூத்தாக போக போகுது அப்படின்னு pakistan இவ்வளோ நாள் வீரவசனம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அமெரிக்கா என்ன உணர்த்திருக்காங்க, என்னதான் உங்களை பற்றி நாங்கள் பேசினாலும் பாகிஸ்தானை நாங்கள் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் நாங்கள் வைப்போம் அப்படின்னு இந்த மாதிரி pakistan தூதரை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. பாகிஸ்தானோட தூதர்களும் அமைச்சர்களும் இந்த மாதிரி அமெரிக்காவில் அவமானப்படுறது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி இப்போ pakistan ஃபாரின் மினிஸ்டராக இருக்க இஷாக் தார் வந்து ஒரு தடவை அமெரிக்க ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி தான் வந்து இறங்கியிருக்காரு. ஆனால் அப்போ அங்கே உள்ள ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் நடந்து போகும்போது அவரை பார்த்து திருடன் திருட திருடன்னு சொல்லி பயங்கரமாக வந்து கத்திருக்காங்க. இதனால இஷாக் தார் வேற கோவக்கார மனுஷன் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அங்கே உள்ளவரை வந்து கெட்ட வார்த்தையில் பேசிட்டு வந்து போயிட்டாருங்க. அந்த வீடியோ ஒன்று அப்போ பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இதை தொடர்ந்து இப்பையும் pakistan தூதருக்கு ஒரு பெரிய அவமானம் வந்து நடந்திருக்கு. இப்போ இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அமெரிக்கா கூடிய சீக்கிரத்தில் pakistan மேலே டிராவல் பேனை வந்து விதிச்சிருவாங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து pakistan மேலேயும் ஆப்கானிஸ்தான் மேலேயும் டிராவல் பேனை வந்து விதிக்க போகிறாரு. அதாவது இந்த ரெண்டு நாடுகளில் இருந்து இந்த ரெண்டு நாட்டுக்காரவங்க அமெரிக்காவுக்கு வந்து போக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிராவல் பேனை வந்து விதிக்க போறாரு அப்படின்னு ஒரு சில தகவல் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இதுக்கு முதல்கட்ட நடவடிக்கையாக தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ. ஒரு டிப்ளமேட்டையே அமெரிக்காக்குள்ளே விடலை அப்படின்னா அப்போ சாதாரண மக்களை எப்படி அமெரிக்காக்குள்ளே விடுவாங்க? அமெரிக்கா இருந்தாலும் பாகிஸ்தானை இவ்வளோ அவமானப்படுத்திருக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு பாகிஸ்தானோட இமேஜ் உலக அரங்கில் டோட்டல் டேமேஜ் ஆகுது அப்படின்னா இதுக்கு காரணம் பாகிஸ்தான் உள்நாட்டில் நடக்கிற பிரச்சனை தாங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் இராணுவத்துக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள சமாளிக்க முடியாம பாகிஸ்தான் இராணுவம் திக்குமுக்காடிட்டு இருக்காங்க. நேற்று கூட என்னாச்சு அப்படின்னா பாகிஸ்தானில் உள்ள கொட்டால இருந்து கைபர் பக்துங்கால உள்ள பெஷாவா நகருக்கு வந்து ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் வந்து போயிருக்கு. இந்த ட்ரெயினே ரொம்ப நாள் வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக ஓடாமல் இப்போ ரீசண்டாக தான் இந்த ட்ரெயின் வந்து இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ட்ரெயினை வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கடத்தி வச்சுக்கிட்டு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ட்ரெயினில் வந்து 400க்கும் மேலே பேசஞ்சர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து குழந்தைங்க, பெண்கள் இவங்கெல்லாம் விட்டுட்டு ஒரு 182 பேரை மட்டும் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பிணை கைதிகளாக பிடிச்சி வச்சுருக்காங்க. இதில் இந்த 182 பேரில் மேக்சிமம் பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்களும் பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ISI அமைப்பை சேர்ந்தவங்களும் தான் நிறைய பேர் வந்துருக்காங்களாம். இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட ஒரே டார்கெட்டு பாகிஸ்தான் இராணுவமாக தாங்க இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் BLA என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவத்தோட வாகனங்களை தான் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மேலே தாக்குதல் நடத்தி எத்தனையோ பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் மக்களோட மக்களாக சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலேயும் வந்து தாக்குதல் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்களை பிடிச்சி வச்சுட்டு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் இவங்களை ஒன்றுமே பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் மேலே தாக்குதல் நடத்தக்கூடாது, இப்போ கூட தரை வழியாக உங்களால் எங்களை தொடக்கூட முடியாது, நாங்கள் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்கோம். ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் வந்து எங்கள் மேலே வான்வழி தாக்குதலை வந்து நடத்த முயற்சி பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டோம். எங்கள் மேலே நீங்கள் வான்வெளி தாக்குதல் நடத்துனீங்க, நாங்கள் வந்து இப்போ பிணை கைதிகளாக பிடிச்சி வச்சுருக்க இந்த 182 பேரை கொண்டுட்டு போயிட்டே இருப்போம். அதனால் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுனாலும் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் இராணுவத்துக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. இப்போ அவங்க சொன்ன கோரிக்கையை மட்டும் பாகிஸ்தான் இராணுவம் வந்து செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவே பாகிஸ்தானில் ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தானில் சமாளிக்க முடியாத ஒரு சக்தியாக வந்து இருக்காங்க. இப்போ இதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னுமே வந்து பாகிஸ்தான் அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவு வந்து ஏற்பட்டுருக்குங்க.
இந்த விஷயத்தில் வந்து pakistan எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பண்ணுறது பாகிஸ்தானுக்கு மட்டும் பின்னடைவு இல்லைங்க, சீனாவுக்கும் ஒரு பெரிய பின்னடைவாக தான் வந்து இருக்கும். இப்போ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட ஒரு பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எங்ககிட்ட வளங்களை மட்டும் சுரண்டிக்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கரெக்டாக வந்து கொடுக்க மாட்டீங்க, அதனால் எங்களுக்கு வந்து தனிநாடு வேணும் அப்படின்னு தனிநாடு கோரிக்கையை தான் ரொம்ப நாளாகவே பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ pakistan இராணுவத்துக்கு மிரட்டலை வந்து விடுவாங்க. ஆனால் இந்த பிரச்சனை எப்போ பெருசாச்சு அப்படின்னா, சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து சைனா pakistan எக்கனாமிக் காரிடரை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது பாகிஸ்தானில் சைனாவோட கடனை வாங்கி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை வந்து பண்ணுறதுக்கு pakistan பிளான் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தாங்க முட்டுக்கட்டையாக வந்திருக்காங்க. நாங்களே எங்களுக்கு தனிநாடு கொடுங்கன்னு கேட்குறோம், நீங்கள் என்னன்னா சைனாக்காரங்களை வர வச்சு இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு சைனீஸ் ஒர்க்கர்ஸ் யாராவது வந்து பலுச்சிஸ்தானுக்கு வந்தால் அவங்க மேலே தாக்குதல் நடத்துறது, அவங்களுக்கு ஒரு த்ரெட்டை கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஒரு பெரிய அச்சுறுத்தலாக வந்திருந்திருக்காங்க. இப்போ இந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மினால தான் சைனா pakistan உறவுகளே ரொம்ப மோசமாக வந்தாச்சுங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி சைனா எவ்வளவோ நாள் சொல்லிட்டாங்க, உங்கள் நாட்டில் பாதுகாப்பு சரியில்லை, எங்களோட ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்லை, இந்த பாதுகாப்பை எப்போ தான் நீங்கள் கரெக்ட் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு எவ்வளவோ தடவை சைனா வந்து pakistan கிட்ட கேட்டுட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானால் சைனீஸ் ஒர்க்கர்ஸ்க்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கவே முடியலங்க. இதனால தான் ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, குவாடர் போர்ட்டை திறந்து வைக்கிறதுக்காண்டி சைனீஸ் டிப்ளமேட் ஒருத்தர் பாகிஸ்தானுக்கு வந்திருந்தாரு. ஆனால் pakistan பிரதமரும் சைனீஸ் டிப்ளமேட்டும் டைரக்டாக போய் கூட குவாடர் போர்ட்டை வந்து திறந்து வைக்கல. கராச்சியில் ஏதோ ஒரு இடத்துல ஃபோட்டோ வச்சு அந்த ஒரு ஃபோட்டோக்கு ஸ்க்ரீனை போட்டு அதுலேருந்து தான் திறந்து வச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தானில் பாதுகாப்பு அப்படின்றது அவ்வளோ தூரம் மோசமாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இந்த ட்ரெயினை கடத்திருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு நியூஸ் வந்து சீனாவுக்கும் ஒரு பெரிய பின்னடைவாக தாங்க வந்திருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து எப்படி தான் சமாளிக்க போகிறாங்களோ தெரில. ஏன்னா சைனா பாகிஸ்தானை நம்பி கோடிக்கணக்கில் காசை வந்து பாகிஸ்தானில் வந்து இறைச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது சைனா வந்து அப்படியே pakistan மேலே கடுப்பு வந்து காட்டுவாங்க. பாகிஸ்தானுக்கு தாங்க நாலா பக்கமும் மத்தள மாதிரி அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, ஒரு பக்கம் pakistan தாலிபான், ஒரு பக்கம் சீனாவை சமாளிக்கணும்னு அப்பப்பப்பா இவ்வளோ பிரச்சனைகளை எப்படி தான் pakistan சமாளிக்க போகிறாங்களோ தெரில. ஆனால் இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் pakistan இதை பார்க்காம எங்களுக்கு இந்தியாவை எதிர்க்கிறதான் குறிக்கோள்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் காஷ்மீர் விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா. எப்படி தான் இந்த மாதிரி பேசுகிறாங்களோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.